தற்போதைய உடனுக்குடன் செய்தி. கோவை ஆனைமலையில் பிரசித்தி பெற்ற மாசாணி அம்மன் கோவிலில் அலைமோதும் பக்தர்கள் கூட்டம். சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு மாசாணி அம்மன் கோவிலில் பக்தர்கள் குவிந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாசிலாமணி வழங்க கேட்கலாம். மாசிலாமணி, இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோனிஷா, ஆனைமலையில் மிகவும் புகழ்பெற்ற மாசாணியம்மன் கோவில் அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய், வெள்ளி போன்ற விசேஷ தினங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உள்ளூர் மட்டுமல்லாமல் வெளியூரிலிருந்து வந்து சாமி தரிசனம் செய்வது வழக்கமாக உள்ள நிலையில் இன்று சித்திரை மாதம் அமாவாசை தினத்தை முன்னிட்டு மாசாணியம்மன் கோவிலில் அதிகாலையிலேயே நூத்தி பதினெட்டு வகையான மூலிகை அபிஷேகங்கள், ஆராதனைகள் என சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்நிலையில் மதுரை, தேனி, திண்டுக்கல், கோவை, திருப்பூர் போன்ற பகுதியிலிருந்து வந்த பக்தர்கள் மாசாணியம்மனை தரிசனம் செய்ய வருகை அதிக அளவில் வருகை புரிந்ததால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தற்பொழுது நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் பக்தர்களின் பாதுகாப்பு நலன் கருதி ஆனைமலை காவல் நிலைய போலீசார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தற்பொழுது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மோனிஷா.
மாசிலாமணி, தகவல்களுக்கு நன்றி.